بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا، إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن للشيطان لمة بابن آدم ولمة بملك ولمة للملك، فأما لمة الشيطان فإيعاد بالشر وتكذيب بالحق، وأما لمة الملك فإيعاد بالخير وتصديق بالحق، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي كلت حيلتي أدركني مرادي يا رسول الله. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாழ்மிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா மனிதனை இந்த உலகில் படைத்த பொழுது அவனுக்கு எதிரி உருவாக்கிவிட்டான். அல்லாஹ் மனிதன் முதல் மனிதனாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு சிரம் சாய்க்குமாறு இபிலீஸிடம் சொன்னான். அந்த இபிலீஸ் ஒத்துக்கொள்ளல. அவன் சொன்னான், நான் நீ கையால் படைத்த ஒரு மனிதனுக்கு எவ்வாறு தலைவணங்க முடியும்? ஹலகத்தஹு மின் தீன் வ ஹலகத்தனி மின் நார். அவன் சொன்ன வார்த்தை ஹலகத்தனி மின் நாரின் வ ஹலகத்தஹு மின் தீன், என்னை நெருப்பிலிருந்து படைத்தாய், அவனை களிமண்ணிலிருந்து படைத்திருக்கிறாய். அந்த மனுஷனுக்கு நான் எப்படி தலை சாய்க்க முடியும் என்று இறைவனோடு வாக்குவாதம் செய்து இறைவனிடத்தில் ஒரு சவால் விட்டான். என்ன சவால் தெரியுமா? லஉக்வியன்னஹும் அஜ்மஈன், உன்னுடைய அந்த படைப்பினம் இருக்கு இல்லையா, மனித படைப்பு, அவர்களை நான் வழிகெடுப்பேன். இல்லா இபாதக மின்ஹுமுல் முஹ்லஸீன், உன்னுடைய இறையச்சம் கொண்ட, நல்ல மனம் கொண்ட, தூய்மையான எண்ணம் கொண்ட நல்லடியார்களை தவிர மற்ற அத்தனை பேரையும் வழிகெடுப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் சவால் விட்டவன் ஷைத்தான். அதனால தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்தில் இருக்கும் போது அவன் என்ன செஞ்சான், போய் அந்த மரத்தின் கனியை புசிக்க சொன்னான். وَقَالَ مَا نَهَاكُمَا رَبُّكُمَا عَنْ هَذِهِ الشَّجَرَةِ إِلَّا أَنْ تَكُونَا مَلَكَيْنِ أَوْ تَكُونَا مِنَ الْخَالِدِينَ. அவன் சொன்ன வார்த்தை, இறைவன் ஏன் தெரியுமா இந்த மரத்தின் கனியை உங்க நீங்க சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்கான்? நீங்க இந்த மரத்தினுடைய பழத்தை சாப்பிட்டா நீங்க மலக்கா மாறிடுவீங்க, இங்கே நிரந்தரமா நீங்க தங்கிருவீங்க அப்படின்றதுக்காக வேண்டிதான் அல்லாஹ் அதை சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்கான் அப்படின்னா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தடுமாறுறாங்க, வேணான்னு சொன்னாங்க, விடல அவன். வகாசமஹுமா இன்னி லகுமா லமினன் நாசிஹீன், நான் உங்களுக்கு நல்லதுதான் சொல்றேன், நசீஹத்து தான் செய்யறேன், நீங்க அதை கண்டிப்பா சாப்பிடுங்கன்னு சொன்னா அவங்க சாப்பிட்டாங்க. அல்லாஹு தஆலா அவர்களை சோனத்திலிருந்து வெளியேற்றினான். அப்ப அல்லாஹ் இந்த ஷைத்தானை ஆரம்பத்திலிருந்தே நம்முடைய எதிரி அப்படின்னு சொல்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து, அதாவது அவர்களில் ஆரம்பித்து இறுதி மனித குலம், மனித குலத்தினுடைய கடைசி மனிதன் வருகின்ற வரை அனைவருக்கும் இந்த ஷைத்தான் எதிரி. இன்ன ஷைத்தான லக்கும் அதுவுன் ஃபத்தஹிதூஹு அதுவா. இந்த ஷைத்தான் உங்களுக்கு எதிரி, அவனை எதிரியாகவே ஆக்கிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறான் அல்லாஹ். அவனை என்ன செய்யணும்? எதிரியை எதிரியாக தானே வச்சுக்கணும். நண்பனாக ஆக்கி கொண்டால் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன். நம்முடைய ஒரு தொழில் எதிரி, நம்முடைய ஒரு காம்படிட்டர்னு வச்சுக்கோங்க, அல்லது நமக்கு ஒரு எதிரான மனோபாவம் கொண்ட, நமக்கு எதிரான சிந்தனை கொண்ட ஒரு மனிதன், அவனை தூக்கி நம்ம பக்கத்துல வச்சா என்ன ஆகும்? நம்முடைய அனைத்து ரகசியங்களையும் தெரிந்து கொண்டு நம்ம எவ்வாறெல்லாம் வழிகெடுக்க முடியுமோ, நம்ம எவ்வாறெல்லாம் நமக்கு நஷ்டத்தை கொடுக்க முடியுமோ அத்தனையும் செய்வான், அத்தனைக்கும் திட்டம் போடுவான் அவன். அப்ப அந்த எதிரியை எதிரியாகவே நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நரகவாசிகளாக உங்களை ஆக்குவதில் தன்னுடைய நோக்கமாக கொண்டு அவனும் அவனுடைய படையினரும் சுற்றி வருகிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப இப்லீஸ்னு ஒரு வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த இப்லீஸ் தான் ஷைத்தான்களுடைய தந்தை. அல்லாஹ் அவனைத்தான் முதல்ல சொல்றான்.
என்ன சொன்னான்? உஸ்ஜுதுலி ஆதம்னு சொன்னது யார? இப்லீஸுக்கு தான். இப்ப இந்த இப்லீஸுடைய படையினர்கள் ஷைத்தான் அப்படின்னு நம்ம விளக்கம் சொல்றோம். இப்ப இந்த ஷைத்தான் அன்றிலிருந்து இன்று வரை மனித குலத்தை வழிகெடுப்பதை தன்னுடைய லட்சியமாக வைத்திருக்கிறான். அப்ப அந்த ஷைத்தானுடைய தூண்டுதல்கள் மனிதனுடைய வாழ்வில் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு நிலையில நம்ம மனசுக்குள்ள புகுந்து நம்முடைய சிந்தனையை திசை திருப்பி நல்ல விஷயங்கள்லாம் கெட்டதா காட்டுவான், கெட்டதெல்லாம் நல்லதாக காட்டுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன லிஷ்ஷைத்தானி லம்மதன் பி இப்னி ஆதம். மனிதனுக்கு ஷைத்தானுடைய தூண்டுதல் அப்படின்னு சொல்றது தீண்டுதல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. வ லம்மதன் லில் மலக், மலக்குக்கும் ஒரு தீண்டுதல் இருக்கு. ஷைத்தானுடைய அந்த உள்ள தூண்டுதல் எப்படி இருக்கும்? பெருமானார் அழகா சொல்றாங்க, ஃபஈஆதும் பிஷ்ஷர்ரி வ தக்தீபும் பில் ஹக்கி, கெட்டதை கொண்டு உங்களுக்கு வாக்குறுதி செய்து கொடுப்பான். ஷைத்தானுடைய தூண்டுதல் உள்ளத்துல எப்படி இருக்கும்? கெட்டதை தான் செய்ய வைப்பான், செய்ய சொல்லும். வ தக்தீபும் பில் ஹக்கி, உண்மையெல்லாம் பொய்ப்படுத்துவான், நல்ல விஷயத்தை கெட்டதுன்னு சொல்லுவான். ஆனா மலக்குமார்களுக்கு அல்லாஹு தாலா மலக்குமார்கள் மூலமாக மனிதனுடைய உள்ளத்தில் சில நல்ல எண்ணங்களை போற்றுவான். அது எப்படி இருக்கு தெரியுமா? ஈஆதும் பில் கைரி, நல்லதை கொண்டு வாக்குறுதி கொடுத்து, வ தஸ்தீகும் பில் ஹக்கி, உண்மையை உண்மைப்படுத்துவது. இதுதான் உண்மை, ஒழுங்கா தொழு, தொழுகிறதா நல்லது அப்படின்னு மனசுக்குள்ள தோணும். ஆனா பல நேரங்கள்ல இந்த ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் நம்முடைய உள்ளத்துல வரும். அடிக்கடி நாம் செய்ய வேண்டிய ஒரு துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன். நீங்கள் எல்லாம் என்ன செய்யணும்னா இந்த துவா ஓதிட்டு வாங்க. என்ன துவா அது? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்களுடைய உள்ள ஊசலாட்டத்தை விட்டு இறைவா உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன், இறைவா அந்த ஷைத்தான் என்னிடத்தில் வந்து என்னுடைய வேலைகளில் என்னுடைய விஷயங்களில் எந்த கெடுதலும் ஏற்படாமல் இருப்பதற்கு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரணும். ஏன்னா அந்த ஷைத்தான் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா நமக்குள்ள அந்த எண்ண ஓட்டங்களை அப்படியே என்ன செய்வான், ஊட்டிக்கிட்டே இருப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்றாங்க, திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், பெருமானார் சொல்றாங்க, ஃபமன் வஜத தாலிக ஃபல்யஅலம் அன்னஹு மினல்லாஹி தஆலா ஃபல்யஹ்மதில்லாஹ். நல்ல விஷயங்களை செய்வதற்கு உங்களுக்கு உள்ள தூண்டுதல் ஏற்பட்டால், பள்ளிவாசலுக்கு வந்துட்டோம், தொழுகிறோம் இல்லையா, இது ஒரு நல்ல தூண்டுதல். இப்படி நல்ல விஷயங்கள் நடந்தா இது மலக்குமார்களுடைய தூண்டுதல் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஃபல்யஹ்மதில்லாஹ், அல்லாஹ்வை அவர் புகழட்டும், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லட்டும். ஆனா பள்ளிவாசலுக்கு போலான்னு நினைக்கும் பொழுதுதான், அல்லது தொழுகலாம் நினைக்கும் பொழுதுதான், அல்லது ஏதாவது நல்ல காரியம் செய்யலாம் நினைக்கும் பொழுதுதான் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், மைண்ட்ல ஏதாவது கிராஸ் ஆகும், சரி வேணாம் அப்புறம் பார்த்துக்கலாமே, ஒரு ஆளுக்கு உதவி செய்யலான்னு போறோம், போகும்போது சரி நம்மகிட்டே காசு கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இது ஷைத்தானுடைய தூண்டுதல். ஃபஇதா வஜதல் உஹ்ரா, அந்த வேறு ஒரு உள்ள தூண்டுதலை அவன் பெற்றுக்கொண்டார். ஃபல் யதஅப்பது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அவன் ஷைத்தானுடைய தீ தீமையை விட்டு பாதுகாவல் தேடிக்கொள்ளட்டும் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ரெண்டு விதமான தூண்டுதல் எல்லாத்தையும் என்ன செய்யும், நம்ம உள்ளத்துல இருந்துகிட்டே இருக்கும். நல்ல விஷயங்கள் செய்ய போகும்போதெல்லாம், உதாரணமா தொழுதுகிட்டே இருப்போம், திடீர்னு மனசுக்குள்ள தோணும் ரொம்ப டயர்டா இருக்கு, நாளைக்கு தொழுதுக்கலாமா அப்படின்னு தோணும். தோணுமா இல்லையா? சில நேரங்கள்ல ஒரு சதக்கா செய்யலாம்னு நினைப்போம். அப்ப எதுக்கு சதக்கா செய்யணும், சதக்கா செஞ்சு நம்ம ஏழை ஆயிட்டா நம்முடைய காசு குறைஞ்சு போகும்ல, எதுக்கு தேவையில்லாம நம்ம பண்ணிக்கணும், அப்புறம் பாத்துக்கலாமே, அல்லது வேற யாராவது செய்யட்டுமே, நம்ம எதுக்கு செய்யணும் அப்படின்னு அந்த மனசுக்குள்ள ஒரு தூண்டுதல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல அதை சொல்றான், அஷ்-ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. வறுமையை உங்களுக்கு ஷைத்தான் வாக்கு வாக்களிப்பான். என்ன செய்வான்? சதக்கா செய்ய விடவே மாட்டான் ஷைத்தான். சதக்கா செய்யும் போது அல்லாஹ் என்ன இது ஷைத்தானுடைய தூண்டுதல் எப்படி இருக்கும்? காசு கொடுத்தீங்கன்னா உன் பாக்கெட்ல காசு குறைஞ்சிரும், உனக்கு அவசரத்துக்கு தேவைக்கு காசு இருக்காது, நாளைக்கு உன் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் பட்டினியில கிடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டும், எனவே காசு கொடுக்காத, சதக்கா செய்யாதேன்னு ஒரு தூண்டுதல் ஏற்படும். அல்லாஹ் தொடர்ந்து சொல்றான், ஷைத்தான் வறுமையை கொண்டு வாக்களிப்பான். வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தம் மின்ஹு வ ஃபதுலா. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்? தன்னின் புறத்திலிருந்து மன்னிப்பையும் அவனுடைய அருட்கொடையையும் வாக்களிக்கிறான். லா யன்குசுல் மாலு மின் சதகா. பெருமானார் சொல்றாங்க, சதகா செய்து எக்காலத்திலும் செல்வம் குறையாது. ஆடம்பரமா ஊதாரித்தனமா செலவு செஞ்சா குறையும். ஆனால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அல்லாஹ்விற்காக நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் என்பது உங்களுடைய செல்வத்தை குறைக்காது, மாறாக பெருக்கும். செல்வம் என்ன செய்யும்? அல்லாஹ் அதுல பரக்கத்து செய்வான், அபிவிருத்தி செய்வான், பன்மடங்கு பெருகும். ஆனால் ஷைத்தானுடைய ஊசலாட்டம் எப்படி இருக்கும்னா, அப்படியே மனசுக்குள்ள போட்டுக்கிட்டே இருப்பான், நல்லதை கூட அப்படியே கெடுப்பான். இப்ப அந்த ஷைத்தானை விட்டு நாம் என்ன செய்யணும்? முழுமையான முறையில் ஒதுங்கி இருக்க வேண்டும், பாதுகாப்பு தேட வேண்டும். இப்ப இரவுல ஆயத்துல் குர்சி ஓதிட்டு படுத்தோம் அப்படின்னு சொன்னா அது ஷைத்தான் முழுமையாக நம்மை விட்டு விலகி இருப்பதற்கான ஒரு கவசம், ஒரு ஆயுதம். இது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஹதீஸ்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதகத்துல் ஃபித்ர், இந்த ரமதான் மாதத்தில கலெக்ட் செய்யப்பட்ட அந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட கொடுத்து பாதுகாப்பா வைக்க சொல்லியிருந்தாங்க. புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட நபிமொழி இது. அப்ப அவங்க வச்சிருக்காங்க.
ஒரு நாள் இரவு ஒரு திருடன் வந்து அந்த பொருட்களை எல்லாம் திருடுறான். கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உடனே அவன் சொன்னான், நான் ஒரு ஏழை, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னா. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா விட்டுட்டாங்க. மறுநாள் காலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யா அபா ஹுரைரா மா ஃபஅல அசீருக்கல் பாதிஹா, நீங்க ஒருத்தன் கையுங்களமா புடிச்சீங்களே அவன் என்ன செஞ்சான் அப்படின்னு கேட்டாங்க. உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டாங்க, சொன்னாங்க, இது ஆச்சரியமான விஷயம், அவர்கள் இருவருக்கு மட்டுமே தெரிந்த விஷயம், தெரிந்த ரகசியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அந்த கைதி ஒன்னால் சிறை பிடிக்கப்பட்டவன் கையுங்களமா பிடிச்சிங்களேன்னு கேட்கிறாங்க. இது இறைவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அற்புத விளக்கம், அற்புத ஞானம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அவன் வந்து சொன்னா இன்னலி அயாலன் ஹாஜத்தின் ரஹிம்துஹு, எனக்கு குடும்பம்லாம் இருக்கு, தேவையெல்லாம் இருக்குன்னா அதனால நான் மன்னிச்சு விட்டுட்டேன் அப்படின்னா. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னஹு கதபக் சயஊத், அவன்கிட்ட பொய் சொல்லிட்டான், திரும்ப வருவான் பாரு அப்படின்னாங்க. மறுநாள் இரவும் வருகிறான் அதே மனிதன், அதே போன்று அதே கதையை சொல்கிறான். அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா விட்டுறாங்க. மூணாவது நாளும் வரான். மூணாவது நாள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா பிடிச்சுக்கிறாங்க. நீ என்ன ஒவ்வொரு நாளும் வந்து திருடிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவனை கண்டிக்கும் போது அவன் சொன்னா, என்னை நீங்கள் விட்டு விட்டால் உங்களுக்கு பலன் தரக்கூடிய நல்ல விஷயத்தை ஒண்ணு நான் சொல்றேன் அப்படின்னா. அப்படியா, சரி சொல்லு அப்படின்னும் போது அவன் சொன்னான், இதா அவைத்த இலா ஃபிராஷிக ஃபக்ர ஆயத்தல் குர்சி மின் அவ்வலிஹா ஹத்தா தக்திம், நீ படுக்கைக்கு செல்லும் முன்னால் ஆயத்துல் குர்சியை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஓதிக்க, ஓதிக்கிட்டா லன் யஸால அலைக மினல்லாஹி ஹாஃபிதுன், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு பாதுகாவலர் உனக்கு இரவு முழுக்க இருப்பார். வலா யக்ருபுக ஷைத்தானுன் ஹத்தா துஸ்பிஹ், காலை வரை ஷைத்தான் உன்னை நெருங்க மாட்டான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஆயத்துல் குர்சி ஓதிட்டு படுத்தா இரவில் நாம் இறைவனுடைய பாதுகாப்பில் இருப்போம், ஷைத்தானுடைய தூண்டுதல் இருக்காது. தூங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? இதை ஓதிட்டு படுக்கணும். இதெல்லாம் பழக்கப்படுத்தணும் நம்முடைய பிள்ளைகளுக்கும். ஆயத்துல் குர்சி ஓதிட்டு படுங்க அப்படின்னு சொல்லி. தேவையில்லாத ஷைத்தானுடைய தூண்டுதலால் ஏற்படக்கூடிய கனவுகள், ஒரு திடுக்கிட்டு எந்திரிக்கிறது, பயந்து அழுகிறது, இது போன்ற விஷயங்களை விட்டு பாதுகாப்பு வேணும்னா என்ன செய்யணும்? ஆயத்துல் குர்சியை ஓதிட்டு படுக்கிற ஒரு நல்ல பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அப்ப பெருமானார் சொன்னார்கள், அவன் ஒரு பொய்யன் சொல்றாங்க. வஹுவ கதூப், மிகப்பெரிய பொய்யன். ஆனால் அவன் சொன்ன வார்த்தை உண்மை.
மூன்று நாட்களாக யாரிடத்தில் நீங்கள் பேசிக் கொண்டிருந்தீங்க தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொன்னாங்க, தெரியல யா ரசூலல்லாஹ். யார் அது? ஹுவ ஷைத்தான், ஸாக்க ஷைத்தான், அவன்தான் ஷைத்தான், உங்களிடத்தில் வந்து நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்து போயிருக்கான். அப்ப ஷைத்தானுடைய தூண்டுதல் என்பது, ஷைத்தான் சில நேரங்கள்ல நன்மை செய்யற மாதிரி தெரியும். இப்ப இந்த இடத்துல கூட இந்த ஹதீஸ்ல, புகாரில பதிவு செய்யப்பட்ட இந்த ஹதீஸ்ல அவன் என்ன செய்யறான்? ஒரு கெட்டதை செய்ய வருகிறான். ஆனால் கையும் களவுமா பிடிபட்டதுனால ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறான். ஆனால் இதே ஷைத்தான் எல்லா நேரமும் இதே செஞ்சிருவான்னு சொல்ல முடியாது. முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மஸ்னவி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட இந்த செய்தி, அவர்கள் ஒரு முறை சுபஹ் தொழுகைக்கு லேட்டா வராங்க, ஜமாஅத்து முடிஞ்சிருது. அதனால் கவலைப்பட்டு என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க மனசுக்குள்ள நியத்து வச்சுக்கிட்டாங்க, தூங்குனதுனாலதான் நான் ஃபஜ்ர் லேட் ஆயிருச்சு, இன்னும் ஒரு வருடத்திற்கு நான் தூங்கவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஒரு நியத்து வச்சு என்ன செய்றாங்க, இருக்காங்க. ஒரு சில நாட்கள் அல்லது மறுநாள் அது ரெண்டு நாள் கழிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முஆவியா ரலியல்லாஹு தஆலா தூங்கிட்டு இருக்காங்க அசதியில. ஒரு ஆள் வந்து எழுப்புறாரு. எழுப்பி அவர் சொல்றாரு, இன்ன வக்தஹா அவ்ஷக அலல் இன்திஹா ஃபாஸ்ரி இலல் மஸ்ஜித். ஃபஜ்ர் நேரம் வந்துருச்சு, ஆரம்பிச்சு முடிஞ்சிட போது, நீங்க வேகமா எழுந்து தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போங்க அப்படின்றாரு. உடனே முஆவியா ரலியல்லாஹு கேட்டாங்க, யாரு நீ? நீ யார் நீ என்னை வந்து எழுப்புறிய? நான் தூங்கிட்டு இருக்க இடத்துக்கு வந்து ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுப்பி விடுற அளவுக்கு இருக்கேன்னா நீ யாரு? அவன் சொன்னான், இஸ்மி ஷஹீருன், நான் பிரபலமான பெயர் கொண்டவன், என் பேர் இப்லீஸ் தான். யாரு? இப்லீஸ். அவன் என்ன செய்யறான்? எழுப்பி விட்டானாமா. ஏன் எழுப்பி விட்டா? அவன் கேட்டாங்க முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மதா குன்த லிஇபாதில்லாஹி மினன் நாசிஹீன், அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு நல்லதை செய்யற அளவுக்கு என்னையில இருந்து இப்படி மாறிட்ட, நீ எப்பவும் கெட்டது தானே செய்வ, என்னது புதுசா இருக்க, நல்லதெல்லாம் செய்யறியே அப்படின்னு கேட்கும்போது அவன் சொன்னானா, ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுவாம இருந்துட்டு தேம்பி தேம்பி அழுது ஒரு வருஷம் இரவுல உறங்கவே மாட்டேன்னு நீங்க சொல்லிட்டீங்க, அல்லாஹ் உங்களுக்கு நிறைய நன்மைகளை எழுதிட்டான், இப்படியே போச்சுன்னா நல்லது இல்லை, நீங்க இனிமே தொழுகையை மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு நான் உங்களை எழுப்பி விட்டுட்டேன். அப்ப அந்த ஷைத்தானுடைய விஷயம் என்பது, அவனுடைய தூண்டுதல் என்பது நாம் நன்மைகளை பெற்றுவிடக் கூடாது என்பதுல ரொம்ப தெளிவா குறிவா குறிப்பா இருப்பான். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து சொல்றாரு, இமாம் அவர்களே, என்னுடைய காசு கொஞ்சத்தை நான் என்ன செஞ்சேன்னா புதைச்சு வச்சுட்டேன், ஒரு இடத்துல புதைச்சு வச்சேன். ஆனா என்னாச்சு அப்படின்னா, நசீத்து ஹாதல் மக்கான், எந்த இடத்துல புதைச்சு வச்சேன்றது மறந்து போயிட்டேன், நீங்க கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? ஹல் துசாஇதினி ஃபி ஹல்லி ஹாதிஹில் முஷ்கிலா, இந்த பிரச்சனைக்கு கொஞ்சம் தீர்வு சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. இமாம் அபு ஹனீஃபா குழம்புறாங்க. சட்ட சிக்கல்னா நான் சொல்லலாம், தொழுகை நோன்பு சம்பந்தமான சட்ட சிக்கல். இது வந்து என்னன்னா, அவர் அந்த இடத்தை மறந்துட்டாருன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? இருந்தாலும் அவங்க சொன்னாங்க, இத்ஹப் ஃபஸல்லி ஹத்தா துஸ்பி ஹத்தா யத்லு அஸ்-சுப்ஹ், காலை ஃபஜ்ர் வரைக்கும் போய் தொழு, தொழுதுகிட்டே இரு. தொழுதுகிட்டே இருக்கும் போதே தததக்கர் மக்கானல் மாலி இன்ஷா அல்லாஹ், எந்த இடத்துல நீ காசு வச்சையோ அந்த இடம் உனக்கு ஞாபகம் வந்துருன்ட்டாங்க. அந்த மனுஷனும் போனார். தொழுதுட்டு இருக்காரு நைட்டு. திடீர்னு பார்த்தா அவருக்கு ஞாபகம் வருது எந்த இடத்துல காசு வச்சாருன்னு. தொழுகை விட்டாரு, நேரா போய் காசு எடுத்து வச்சுக்கிட்டாரு. மறுநாள் காலையில இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வந்து கேட்கிறாங்க, இந்த மாதிரி காசு வச்ச இடம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, காசை எடுத்துக்கிட்டேன், ரொம்ப ஜஸாக்கல்லா, எப்படி உங்களுக்கு தெரியும்? கைஃப அரம் அரஃப்த அந்த தததக்கர் சஅததக்கர் மக்கானல் மால், காசு எங்க வச்சேன்னு நான் கண்டுபிடிப்பேன், எனக்கு ஞாபகம் வரும் அப்படின்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? இமாம் அபு ஹனீஃபா சொன்னாங்க, லிஅன்னி அலிம்து அன்ன ஷைத்தான் லை யத்ருக்குக துஸல்லி, நீ நைட்டு முழுக்க தொழுவுறத ஷைத்தான் விடமாட்டான்றது எனக்கு தெரியும். எப்படியாச்சும் உனக்கு ஞாபகத்தை உண்டாக்கி உன்னை கண்டினியூஸா தொலை விட மாட்டான், இது ஷைத்தானுடைய வேலை. அதனால உனக்கு எந்த இடத்துல காசு வச்சோன்றது ஞாபகம் வந்துருன்றதை நம்புன, அதனால சொன்னேன் அப்படின்னாங்க. அப்ப இது போன்ற நிகழ்வுகள் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஷைத்தான் எப்பவுமே நன்மையை நமக்கு நாடவே மாட்டான். அவன் அதுப்புன் என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, அந்த எதிரி தான். தொழுகையில நிற்கும் போதுதான் நமக்கு எல்லா நினைவுகளும் வரும். அந்த ஹுஷு ஹுதுன்னு சொல்லுவாங்க, எல்லாரும் தான், நான் உட்பட எல்லோரும் அந்த ஹுஷு ஹுலுவோட தொழுகிறோமான்னு கேட்டா அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நல்லடியார்களை தவிர எல்லாருக்குமே அந்த குஷு குலு முழுமையா வருவது என்பது அத்தனை எளிது கிடையாது. எல்லாத்தையும் அடக்கணும். மனசுக்குள்ள ஆயிரம் எண்ணம் இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, தொழுவும் போதுதான் எந்த இடத்துல அவர் காசை புதைச்சு வச்சாருன்னு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு. அது போலதான் தொழுகையில நிற்கும் போதுதான் போன மாசம் யாருக்கோ ஒருத்தருக்கு கொடுத்த காசுல இருந்து அடுத்த மாசம் நடக்கக்கூடிய கல்யாணத்திலிருந்து எல்லா சிந்தனைகளும் மைண்டுக்குள்ள வரும். ஒரு பிரபலமான சம்பவம் சொல்லுவாங்க. ஒரு ஊர்ல இஷா தொழுகை தொழுகிறதுக்கு ஒரு ஆள் வந்தாராம். இமாம் இஷா தொழுகை முடிச்ச பின்னாடி அவர் சொன்னாராம், இமாம் நீங்க மூன்று ரக்கா தான் தொழு வச்சீங்க அப்படின்னு. எத்தனை? மூன்று ரக்கா தான் தொழு வச்சீங்க. சுத்தி இருக்கிறவங்க முழிக்கிறாங்க, நம்ம அந்த அளவுக்கா கேர்ஃபுல்லா பாக்குறோம். இமாமும் மனிதர் தானே, அவருக்கு ஞாபகம் எல்லாம் மறந்துருச்சு. மூன்று ரக்கா தொழுதுமான்றது அவருக்கு சந்தேகமா இருக்கு. ஆனால் இவர் சொல்கிறார், இல்ல இல்ல மூன்று ரக்கா தான் தொழு வச்சீங்க. அது எப்படிங்க உறுதியா சொல்றீங்க அப்படின்னு அவர் சொன்னாரா, எனக்கு நாலு கடை இருக்கு, நாலு கடையும் க்ளோஸ் பண்ணிட்டு தான் வருவேன் தொழுகைக்கு. தொழுகைக்கு வந்த பின்னாடிதான் ஒவ்வொரு ரக்காத்திலையும் ஒவ்வொரு கடையுடைய கணக்கை போட்டு முடிப்பேன். இன்னைக்கு என்ன வருமானம், என்ன செலவு, எப்படி ஆச்சு, எவ்வளவு வியாபாரம், எல்லாத்தையும். இன்னைக்கு மூணு கடை தான் கணக்கு முடிஞ்சிருக்கு, நாலாவது கடை முடியல அப்படின்னா என்ன அர்த்தம்? நாலாவது ரக்காத்து நீங்க தொழு வைக்கல, மூன்று ரக்காத்து தான் தொழு வச்சீங்கன்னு சொன்னாராம். இப்ப இதுதான் ஷைத்தானுடைய தூண்டுதல் என்பது. இப்ப தொழுகையில இருக்கும் பொழுதுதான் நமக்கு என்ன செய்யும்? ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் ஏற்படும். அப்ப ஷைத்தான் நமக்கு என்னைக்குமே நல்லதை நினைக்க மாட்டான் அப்படின்றத நாம் உறுதி கொள்ள வேண்டும். எந்த நிலைமையிலையும் எப்படி இருந்தாலும் சரி, மனிதன் அந்தஸ்து பெறுவது என்பது ஷைத்தானுக்கு பிடிக்காது. ஏன் என்ன சொல்லியிருக்கான்? லஉக்வியன்னஹும் அஜ்மஈன் அப்படின்னு சொல்றான். எப்படி? லஉக்வியன்னஹும் அஜ்மஈன், வழிகெடுப்பேன்னு சொல்றான். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட ஷைத்தானை சந்திச்சாங்களா? நபிமார்கள் தானே. ஷைத்தானை பார்க்கிறார்கள். ஷைத்தான்ட்ட கேட்டாங்களாம், மனிதர்களை எவ்வாறு வழிகெடுக்கிறாய்? அவன் சொன்னானா, என்னிடத்தில் நிறைய கொக்கிகள் இருக்கு, கொக்கி போட்டு இழுப்பேன், ஆளுக்கு தகுந்தவாறு கொக்கி வச்சிருக்கேன், ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கொக்கியை போடுவேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த கொக்கியில அவங்க விழுந்துருவாங்க. இப்ப யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, எனக்கு என்ன கொக்கி வச்சிருக்க? அவன் சொன்னா, நீங்க சில நேரம் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுருவீங்க, வயிறு நிரம்ப சாப்பிடுவீங்க, சாப்பிட்டு முடிச்சா மேற்கொண்டு வணக்க வழிபாடுகள் செய்வதை விட்டு உங்களை நான் திசை திருப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, லா ஷபிஅது மின் தஆமின் அபதா, இதுக்கப்புறம் நான் என்ன செய்ய மாட்டேன், வயிறு நிரம்ப சாப்பிடவே மாட்டேன்னாங்களாம். உடனே அவன் சொன்னானா, இதுதான் கடைசி, இனிமே எந்த நபிக்கும் நான் உபதேசம் செய்ய மாட்டேன் அப்படின்னானா. அப்ப இந்த நிகழ்வு நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஷைத்தானிடத்தில் பல கொக்கிகள் உள்ளன. என்ன செய்யும்? கொக்கிகள் இருக்கு. அந்த கொக்கிகளை போட்டு மனிதர்களை வழிநடு வழிகெடுப்பதை தன்னுடைய லட்சியமாக கொண்ட ஷைத்தானை நாம் எதிரியாக கொண்டால் நாம் நிச்சயமாக இறைவனத்தில் நல்ல பேரை, நற்பேருன்னா நல்ல பேர் இல்லை, நல்ல நசீபை அடைய முடியும், இறைவனுடைய அருளை பெற முடியும், இறைவனுடைய கிருபையை அடைய முடியும். மறுமையிலே பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு சுவனத்தில் நுழையக்கூடிய நல்ல அடியார்களாக நாம் மாற முடியும். ஆனால் இதே ஷைத்தானை நாம் நண்பனாக ஆக்கி கொண்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் அதையும் சொல்றான், வமன் யஅஷு அன் திக்ரிர் ரஹ்மானி நுகய்யிது லஹு ஷைத்தானன் ஃபஹுவ லஹு கரீன். இறைவனுடைய நினைவு குரலை யார் மறந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஷைத்தான் உற்ற நண்பனாக இருப்பான் அப்படிங்கிறான். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், ரத்தம் ஓடுவது போன்று ஷைத்தான் நம்முடைய உடலில் ஓடிக்கொண்டிருக்கிறான். அப்ப அந்த அளவுக்கு ஷைத்தான் நம்மை வழிகெடுப்பதில் குறியாக இருக்கிறான். அந்த ஷைத்தானை முழுமையாக ஒதுக்காத வரை நாம் இறை பொருத்தத்தை அடைய முடியாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வல்லான் அல்லாஹு தஆலா அந்த ஷைத்தானை விட்டும், அவனுடைய தூண்டுதல்கள் விட்டும், அவனுடைய கொக்கைகளை விட்டும், அவனுடைய எல்லா விதமான தீமைகளை விட்டும் பாதுகாப்பு பெற்ற மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று வேண்டி விரும்பி துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.